அஷ்ரஃப் அலி அப்படிங்கிறவங்க கடலூர் மாவட்டம் மா- மானியமாடூர்ல இருந்து கேட்குறாங்க. நான் இந்த வருடம் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்ற சென்றிருந்தேன். பிறை எட்டிலிருந்து பதிமூணு வரை ஹஜ்ஜுடைய நாட்களில் பேஸ்ட் வைத்து பிரஷ்ஷால் பல் துலக்கக்கூடாது என்று சிலர் தடுத்து விட்டனர். இது ஆதாரபூர்வமானதாக விளக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எஹ்ராமுடைய டயத்தில் ஹஜ்ஜுடைய காலத்தில் பேஸ்ட்டை வச்சு பல் தேய்க்கக்கூடாது, பிரஷ்ஷை வச்சு பல் தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, இது சரியான்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படி நேரடியாக நமக்கு எந்த தடையும் இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பேஸ்ட் இல்லை தானே, அன்னைக்கு பேஸ்ட் கிடையாது, அந்த குச்சிகள் இருந்துச்சு, மிஸ்வாக்கு பல் துலக்குவதற்காக வேண்டி பயன்படுத்துகிற குச்சியை பயன்படுத்தி துலக்கிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நவீன கண்டுபிடிப்பு தான். இதை ஏன் கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அநேகமா அதுல இருந்து வரக்கூடிய அந்த நறுமணத்திற்காக வேண்டி சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நறுமணத்துக்காக வேண்டி அந்த நறுமணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எஹ்ராம் அணிந்த நிலையில எஹ்ராம்ல இருக்கிறவங்க நறுமணம் அணிவதற்கு தடை இருக்கு தானே. எஹ்ராமுக்கு முந்தி நறுமணம் அணிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா எஹ்ராமுக்கு வந்ததுக்கு பிறகு நாம நறுமணத்தை தவிர்க்க வேண்டும் என்று அதுல ஒரு விதி இருக்கிறது. இப்போ பேஸ்ட்ல ஒரு நறுமணம் இருக்குதே, இப்ப நாம அந்த பேஸ்ட்டை பயன்படுத்தும் போது நான் அந்த நறுமணத்தை நுகர்கிற நறுமணத்தை அணிந்து கொள்கிற ஒரு சூழல் வருதே, அதனால இது கூடாது என்று சொல்லி இருப்பார்கள் என்று நான் யூகிக்கிறேன். அது நாம அப்படி தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா நறுமணம் அணிதல் என்பது ஒண்ணு, நறுமணத்திற்காக அணிதல் என்று ஒண்ணு. சில சில விஷயத்தை நம்ம பயன்படுத்துறோம், அதுக்குள்ள ஒரு சின்ன இயல்பான ஒரு மனம் இருக்கிறது. அந்த மனத்துக்காக வேண்டி நம்ம அணியலை, அந்த மனத்துக்காக வேண்டி நம்ம நம்ம பயன்படுத்தலை. மனம் அல்ல அதுல நோக்கம், நம்முடைய நோக்கமும் தேவையும் வேற. ஆனா அதற்குள்ள நாம ஒரு தேவைக்கு பயன்படுத்துறோம், அதுல இன்னொரு விஷயம் அதற்குள்ள அடங்கி இருக்கிறது. அப்படித்தான் பேஸ்ட்டை பார்க்கணுமே தவிர பேஸ்ட் பல் துலக்குவதற்காகத்தான் நாம பயன்படுத்துறோம், பல்ல சுத்தப்படுத்துறதுக்காக, அதனுடைய அழுக்குகள் நீக்கிறதுக்காக அதுக்கு தான் நம்ம பயன்படுத்துறோம். ஆனா அதோடு சேர்த்ததுக்குள்ள ஒரு நறுமணமும் சேர்ந்து இருக்கிறது. இது இதுக்கு நறுமணத்துக்காக வேண்டி உள்ளதில்லை. ஆனா ரசூல்லா தடை செய்தது நறுமணத்திற்காக வேண்டிய மனம் பரப்ப வேண்டும், நம்முடைய உடம்புல மனம் இருக்கணும், அது மனமா இருக்கணும், அந்த துர்வாடையை தடுத்து நல்ல மனமாக அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஃபீல் பண்ணணும் என்பதும் அதுல ஒரு முக்கியமா, அதுதான் நறுமணத்தினுடைய முக்கியமான நோக்கம். ஆனா பேஸ்ட் போடுறதுலையோ ஒரு சோப் போட்டு குளிக்கிறதுலையோ அந்த மாதிரியான அம்சங்கள் அதற்குள்ள இல்லை. அதனால நாம அதை தவிர்க்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனாலும் அந்த அந்த சின்ன வாடை கூட எனக்கு வேண்டாம், அதுலயே ஒரு நறுமணம் இருக்குத்தான் செய்யுது, அந்த நறுமணத்தை நான் வந்து நுகர விரும்பலை அப்படின்னு ஒருத்தர் தவிர்த்து கொண்டால் தனிப்பட்ட அவருடைய விருப்பம், அதை மார்க்கம் வந்து அது கூடாது, அது தப்பு, நீங்க எடுத்த முடிவு பிழையானது என்று சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஏன்னா எதை வச்சும் பல் துலக்கலாம் தானே, இதை வச்சு தான் பல் துலக்கணும்னு ஒரு சட்டம் இருந்திருந்தால் அப்படி சொல்லிடலாம். அப்படி இல்லை, எதை வச்சும் பல் துலக்கலாம்னு சொல்லும் பொழுது நான் இந்த காலங்களில் இதை தவிர்த்துக்கிட்டு நான் குச்சியை வச்சு பல் துலக்கிறேன், வெறும் விரலை வச்சு பல் துலக்கிறேன், ஒரு கரியை வச்சு பல் துலக்கிறேன், அல்லது பல்பொடியை வச்சு பல் துலக்கிறேன், வேற ஏதோ ஒன்று வச்சு பல் துலக்கிறேன்னு ஒருத்தர் முடிவு எடுத்தா அந்த முடிவு அவரை சார்ந்தது, அது மார்க் அடிப்படையில் குற்றமாகாது.